ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
குணஸ்ரீ.
குணஸ்ரீ.
காயத்ரி.
காயத்ரி. ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு?
நைஸ் தான்.
ஓகே, நீ கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம் தான் நான் கான்ஃபிடென்ட்டா இருப்பேன் அப்படின்னா என்ன விஷயம்?
ம்.
லைக் திங்ஸா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
என் மம்மி தான்.
ஆஹா.
ம்.
மம்மி கூட இருக்கனால மம்மின்ட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாவா?
ம்.
ஆப்வியஸா மம்மி தான் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. பட் ஆனா வந்து திங்ஸா ஏதாவது இருந்துன்னா ஏதாவது இருக்கா?
ஃபோன் பார்த்துனே போனால்,
ஃபோன் பார்த்தா கான்ஃபிடென்ட் வரும்னு சொல்றாங்கப்பா.
நான் இப்போ எங்கன்னா நடந்து போனோன்னா, சும்மா ரோட்டில் நடக்கணும்னா ஃபோன் பார்த்துட்டே அப்படியே நடந்து.
ஓகே ஓகே, இப்போ தனியா நடந்து போறதுக்கும் ஃபோனை பார்த்துட்டு போனா அது ஒரு மாதிரி கூட ஒருத்தவங்க இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்.
எங்க வீர வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஆமா.
சூப்பர், பரவாயில்ல, ஒரு மாதிரி யூனிக்கா நல்லா இருந்ததுங்க, நானே யோசிக்கல. ஓகே, அம்மா உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
எதுவும் இல்லை, என்னோட பொண்ணு இருந்தால் போதும்னு.
பொண்ணு இருந்தா பாத்தீங்களா, மாத்தி மாத்தி கொலாபரேட் பண்ணிக்கிறாங்க.
சொன்னதுனால அவங்க இப்போ
அப்படிலாம் கிடையாது, எப்பவுமே அம்மாக்கு.
மம்மி தான் எப்பயுமே, என் பொண்ணு தான் எனக்கு மம்மி.
பாத்தீங்களா எவ்வளோ ஸ்வீட்னு பாத்தீங்களா? ஆ, நீங்களா சும்மா தான் இருக்கிறனால சொன்னீங்க, அவங்களாம் அப்படி கிடையாது. ஓகே, நைஸ், ரொம்ப அழகா உங்களோட லவ்வை வந்து வெளிப்படுத்திருக்கீங்க. நைஸ். இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie பொண்ணு.
selfie பொண்ணு.
ஓகே, இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இதை பண்றாங்க ஆனா இது நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன விஷயம்?
எல்லாரும் வந்து மேக்கப்லாம் பண்ணின்னு இருக்காங்க. அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் நேச்சுரலாக இருக்கேன்.
நேச்சுரலா இருக்கீங்க, லைட்டா என்ன தாக்குற மாதிரியே இருக்கு. ஆ, அதுதானே சொன்னீங்க?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லையா? லைட்டா நான் பாத்தீங்களா, லைட்டா மேக்கப் போட்ட மாதிரி தானே இருக்கு உங்களை மாதிரி இல்லையா? மேக்கப் போட்ட மாதிரி இருக்கா?
ஆ.
ம், போட்டிருக்கேன், லைட்டா தான் போட்டிருக்கேன். ஓகேவா? நீங்க எப்படி லைனர் போட்டிருக்கீங்க அது மாதிரி நானும் லைட்டா ஃபேஸ்க்கு போட்டிருக்கேன். ஓகேவா? ஓகே, பாத்தீங்களா, சின்ன விஷயமா சொன்னாலும் நச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie பொண்ணு.
இன்னைக்கு நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல ஸ்பெஷலா புக்ஸை பத்தின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்திலேயே புக் லவர்ஸ் எங்க அதிகமா இருக்காங்கன்னு தெரியுமா? ஐஸ்லாந்து. அங்க இருக்க எல்லாரையும் புக் ஹாலிக்ஸ்னு சொல்லுவாங்களாமா. அங்க இருக்க ஹாஃப் பாப்புலேஷன் பீப்புள் ஒரு வருஷத்துக்கு எட்டு புக்ஸ் படிப்பாங்களாம். இந்த வேர்ல்டுலே ரொம்ப லாங்கஸ்டான புக் எதுன்னு தெரியுமா? கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் படி பார்த்தா ரிமெம்பரன்ஸ் ஆஃப் திங்ஸ் பாஸ்ட்ன்ற புக் தான் ரொம்ப லாங்கஸ்டான புக்குன்னு சொல்றாங்க. இதை எழுதினவரோட பேரு மார்சல் ப்ராஸ்ட்னு சொல்றாங்க. ஓகே, இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம் இருந்தா நான் கான்ஃபிடென்ட்டா இருப்பேன் அப்படின்னா எந்த விஷயம்?
இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் மொபைல் இருந்தால் கான்ஃபிடெண்ட்டாக இரு இருக்கலாம்.
ஆஹா.
என்ன ரீசன்?
ஆக்சுவலி எப்படின்னா பே பண்ணுறதெல்லாம் கூட யூபிஐ இருக்குது, அதுலேருந்து பே பண்ணிக்கலாம். கூகுள் இருக்குது, சர்ச் பண்ணிக்கலாம். எங்கே போகணுன்னாலும் அது பஸ் ரூட்டு எல்லாமே காமிக்கும் மேப்பில். அதனால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, எங்கே போனாலும் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக போயிட்டு வரலாம்.
ஓகே, யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்ல, நம்மளே பார்த்துக்கலாம்.
பாத்தீங்களா எவ்வளோ அப்டேட்டடா இருக்காங்கன்னு பாத்தீங்களா? சூப்பர். வேற ஏதாவது இருக்கா?
வேறு இன்னொன்று லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலும் எங்கேயுமே எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம்.
ஓகே, உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும்?
எனக்கு ஹிந்தி, இங்கிலீஷ், கன்னடா, தமிழ், தெலுங்கு எல்லாமே தெரியும்.
சூப்பர். தெலுங்கு எல்லாம் வேற லெவலுங்க.
ஆமாம்.
Super. Big fan of you. நான் உங்களோட fan.
Okay, thank you thank you.
Okay, ரொம்ப அழகா ஸ்வீட்டா ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது ஜெயா மேக்ஸ்
Selfie ponnu.
Question என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் இதை பண்றாங்க ஆனா நான் இதை பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன விஷயம்?
இதில் வந்து நான் ஆக்சுவலி வந்து விரும்புகிறது வந்து வெளியே சாப்பாடை விட வீட்டு சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா.
அதுதான் லைக் ஏன்னா ஹைஜீனிக்காக இருக்கும். அதனால தான் நான் விரும்புறது வீட்டு சாப்பாடு தான்.
ரொம்ப ஹெல்த்தியா சாப்பிடலாம். ஸோ வெளியே பெரும்பாலும் சாப்பிட மாட்டீங்க?
இல்லை, அவ்வளோ இஷ்டப்பட மாட்டேன்.
ஓகே, உங்களுக்கு ஃபேவரட் ஃபுட்டுனா எது?
வெஜிடேரியன். ம் கீரை வகைகள்.
அதுல எது சொல்லுவீங்க? உங்க வீட்டுக்குலாம் வந்தா சமைச்சு கொடுப்பீங்களா கீரைலாம்?
கண்டிப்பாக. ம் ம் Native Andhra.
நேட்டிவ் எது? Super ma'am, nice. ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie ponnu.
Printing press first first invent பண்ணது யாருன்னு தெரியுமா? ஜோஹானஸ் கூட்டன்பர்க்ன்றவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்வென்ட் பண்ணதா சொல்றாங்க. இது தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டில கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவான புக் எதுன்னு தெரியுமா? தி கோடெக்ஸ் லைசிஸ்டர்ன்ற புக் தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவான புக்குன்னு சொல்றாங்க. இது நைன்டீன் நைன்டி ஃபோர்ல தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் மில்லியன் டாலர்ஸ்க்கு சேல் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஃபேமஸான புக்கு லியோனார்டோ டாவின்சியோட டைரின்னு சொல்றாங்க. ஓகே, லைக் இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த விஷயத்துக்கு ரொம்ப ஹேண்ட்ஸைட்டி ஆவீங்க?
நான் வந்து நார்மலாக அந்த அனிமல்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்து எங்கள் வீட்டில் சடனாக ஸ்க்ரீன்லேருந்து ஒரு பாம்பு ஒன்று விழுந்துச்சு. இத்தனை வருஷமாக எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் வந்ததே இல்லை. தேர்ட்டி இயர்ஸாக இருக்கிறோம், வீட்டில் எதுவுமே வந்ததில்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக அன்றைக்கி எங்கள் ஷூ ரேக் பக்கத்தில் அது ஏதோ பண்ணுறச்சு இப்படி ஸ்க்ரீன்லேருந்து அப்படியே தொப்புன்னு ஒரு பாம்பு வந்து கீழே விழுந்துச்சு. ரொம்ப பயந்துட்டோம் நாங்கெல்லாம். இது மாதிரி வந்ததே இல்லையே. இப்போ சொல்லும் போதே எனக்கு பயமாக இருக்குது. அந்த இது ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸ் பேக்
இது எப்ப நடந்தது?
ஆஹா.
நடந்தது. வீட்டில் வந்தது. அப்புறம் அதை என்ன பண்ணுறது தெரியாமல் அது ஷூ ரேக் அந்த கபோர்டு கீழே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை நகர்த்தி, அதுக்கப்புறம் அது சோஃபா கீழே போய் அங்கேருந்து அங்கே போய் அப்புறம் இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க.
இதெல்லாம் நீங்க பண்ணீங்களா, யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா?
என் சன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்புறம் கொம்பு வச்சு அடித்து அதை சாகடிச்சாங்க வீட்டுக்குள்ளேயே, ஹால்லேயே.
குட்டி பாம்பா பெரிய பாம்பா?
இல்லை, ஒரு இவ்வளோ தூரம் இருந்தது, ஒரு கை நீட்டுக்கு இருந்தது, ஃபுல்லாக பெருசாக.
வேற ஒன்றும் இல்லை, உங்களை எப்படி இருக்கீங்கன்னு பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஓகே, நான் நல்லா போல்டாக தான் இருக்கேன். பட் அந்த ஸ்பாட்டில் அந்த பாம்பு பார்க்கும்போது கொஞ்சம் இதாக என்ன நர்வஸ் ஆகிட்டேன்.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie ponnu.
ஓகே, இந்த வாரம் நம்ம selfie ponnu show பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல வந்து மீட் பண்றேன். Until then, bye from Rathu Vijay, signing off from selfie ponnu.